Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜாலியான vlog தான் பார்க்க போகிறீங்க, ஒரு ட்ராவல் vlog. So இது பார்த்தீங்கன்னா அரைவா கிரவுண்டு, பல்லாவரத்தில் இருக்கிற அரைவா கிரவுண்டு. காலையில் வாக்கிங் போகிறேன், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து மோஸ்ட்லி ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஒரு கொஞ்சமாக மழை பெஞ்சிருக்கு அப்படின்னா ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த காற்றுக்கும் அதுக்கும் நல்லாயிருக்கும், வாக் பண்ணவே நல்லாயிருக்கும். வெயிட் குறையுதோ இல்லையோ அந்த காற்று வாங்குறதுக்கே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஆட்டுக்கால் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்க ஆல்ரெடி சுட்டு கொடுப்பாங்கல்ல, அதுக்கப்புறம் நம்ம நல்லா கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்படியே செஞ்சாங்கன்னா அந்த முடியை பொசுக்குவாங்கல்ல காலில் இருக்கிறது, சில சமயம் பேதி ஆகிடும். அதனால மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் பண்ணுறது. ஏன்னா இது வந்து எனக்கு அனுபவம் தான். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து அவங்க தான் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணியில் மட்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஃபுல்லாக இந்த பிளாக்கெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணவே இல்லை. ஆனால் அதை சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேல ஒரு குருக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டமக் அப்செட் ஆகிடுச்சு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன்னா அதை ஃபுல்லாகவே சுடு தண்ணியில் போட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உட்காந்து தனித்தனியாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் மற்ற வேலை. ஸோ இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் வாங்கினாலே ஆட்டுக்கால் சூப்பு நாங்கள் செய்ய மாட்டோம். இதுவே நெஞ்செலும்பு வாங்கணும் அப்படின்னா ஆட்டோட நெஞ்செலும்பு, மார்கெண்ட் எலும்பு சொல்லுவாங்கள்ல, அது வாங்கினா அது சூப் வைப்போம். ஆனால் இது வாங்கினா மோஸ்ட்லி வந்து ஆட்டுக்கால் பாயாக தான் செய்வோம். இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து ஃபுல்லாக நான் நிறையா தண்ணி ஊற்றி, மோஸ்ட்லி ஆட்டுக்கால் என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா பொறுமையாக வேக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப நேரத்துக்கு வேகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விசில் நம்ம போட்டு பத்து விசில் அப்படி வச்சிடறோம்ல, ஆனால் வந்து நல்லாவே சிம்மில் வச்சுட்டோ இல்லாட்டி நெருப்பில் வச்சுட்டோ அடுப்பில் வச்சு நெருப்பில் வைக்கிறோம் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும்ல, அந்த கொஞ்சம் அந்த கங்கில் வச்சு வெந்துட்டுருக்கும். அந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் சிம்மில் வச்சுட்டு எத்தனை விசில் வருதோ வரட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். இது வந்து நொச்சி இலை எங்கள் அம்மா வீட்டு வந்து பறிச்சுட்டு வந்தேன். ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க, தலைவலி இருக்குது, அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது, அதனால வாங்கிட்டு வந்தேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ரோலெக்ஸ் லியோ ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்கல்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசை வந்து சின்னதை போட்டு கடிக்குது கடிக்குது அடிக்குது, எல்லா வேலையும் செய்யுது. போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாழை பிடிச்சி இழுத்து அந்த ரெக்கையில் வந்து அடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் கலந்து வச்சோம். ஏன் இந்த மாதிரி ரெண்டு திடீர்னு சண்டை போட்டுக்குதுன்னு தெரியல, அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால நான் பகல் ஃபுல்லாக பிரித்து வச்சிடுறது. சாப்பாடு அதுக்கு தனியாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த பக்கம் ரெண்டு பக்கம் இருக்குல்ல, அதை சாப்பாடு தண்ணி எல்லாமே உள்ளே எடுத்து வச்சிடறோம். இவருக்கும் தனியாகவே இருக்குது. நைட்டு மட்டும் தூங்கும்போது எடுத்து உள்ளே விட்டுறது. அந்த பக்கம் அப்போ வந்து எதுவும் அடிச்சுக்கிறதுல பொறுமையாக அந்த தூங்குறதுக்கு மட்டும் பார்த்துக்குதுங்க. ஆனால் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போகிறோம். இந்த இடத்துக்கு எல்லாரும் போயிருக்கீங்களான்றது தெரியல, எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படின்றதும் தெரியல. ஸோ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரேட் சென்டர், அங்கே தான் போகிறோம். அது வந்துட்டு இது இப்போ நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிற ஃபேர் தான். இது வந்து ஃபோட்டோகிராஃபி ரிலேட்டடான ஒன்று. ஸோ அங்கே அந்த டைமில் வந்துட்டு இவங்களுக்கு தேவையான அந்த ஆல்பம் டிசைன்ஸு, அப்புறம் camera camera bag, camera stand எல்லாமே அங்கே இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே அங்கே இருக்கும். ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் கம் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் ஷேர் பண்ணி வாங்கிப்பாங்க. இது வந்து ஹெலன் ஸ்கூல், நான் படித்த ஸ்கூல், லெவன்த்து டுவெல்த்து நான் அங்கே தான் படித்தேன். மவுண்ட் ரோட்டில் இருக்குல்ல.
கிண்டி சின்னமலை, அங்கே தான் வந்துட்டு லெவன்த்து டுவெல்த்து படித்தேன். அந்த ஸ்கூல் ஞாபகம் அங்கே அப்படியே பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்தோம். அப்புறம் வந்துட்டு போகிற வழியில் டைம் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போதே பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பதினொன்று பதினொன்றரைக்கு தான் கிளம்பு, சாப்பிடவே இல்லை. அதனால் போயிட்டு வழக்கம் போல் ஒரு டீயை குடிச்சிட்டு, ஆனால் ரொம்ப பசிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு பஃப்பு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எக் பஃப் ஒன்று சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு தான் போனோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போய் வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. அதாவது ஒரு ஆல்பம் டிசைன்ஸ் நல்லா இருக்குது டூ தௌசண்ட் அப்படின்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து வாங்குவாங்க, வாங்கி ஷேர் பண்ணிப்பாங்க. அங்கேயே சில பேர் நிற்பாங்க, நம்ம போய் வாங்குறோம் அப்படின்னா அங்கேயே வந்துட்டு நான் வாங்கிட்டேன் ஷேர் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஷேர் பண்ணால் அது வந்து ரெண்டு பேருக்குமே போகும், ரேட் கம்மியாக இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி அங்கே போயிட்டு டிசைன் ஒன்று நல்லா இருந்துச்சு, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிட்டாங்க. ஆனால் பயங்கர கூட்டம். இது மூணு நாள் தான் நடக்கும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். ஆனால் மோஸ்ட்லி ட்ரேட் சென்டர் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி சொல்லிட்டு வேறு வேறு ப்ராடக்ட்லாம் வந்துட்டு போடுவாங்க. சோஃபா, அதுக்கப்புறம் உடன் சேர்ஸ், இந்த மாதிரி இதெல்லாம் போடுவாங்க. நாங்கள் இந்த இந்த இடத்துக்கு நிறைய வாட்டி போயிருக்கோம். ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இவங்க எல்லாருமே ஃபோட்டோகிராஃபர்ஸ் இல்லாட்டி அது ரிலேட்டடான ஃபீல்டில் இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அதே போல் மாடல்ஸ் உட்காந்துருப்பாங்க அங்கங்கே. அந்த மாடல்ஸ் வந்து ஏன்னா அங்கே ஒரு கேமரா இருக்கும், அந்த கேமராக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். அந்த அதில் நம்மளுடைய கேமராவில் நம்ம எடுத்துகிட்டு வர கேமரா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது இந்த ரீல்ஸ் பண்ணுறவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பெருசாக இந்த ஃபோ இதெல்லாம் பார்த்தி இப்போ வெட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நின்றுட்டு இருப்போம், சுற்றி நம்மளை போயிட்டு வருமே, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருமே, அந்த மாதிரி விஷயமும் இருக்குது. அதே போல் குழந்தைங்களுக்கான ஃபோட்டோ ஷூட் நடத்தணும் அப்படின்னா அதுக்கான திங்ஸ் இங்கே இருக்கும். ஸோ இந்த இந்த ஃபோட்டோகிராஃபி ரிலேட்டடான இடம் அது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். எந்தெந்த ஊர்லேருந்தோ வருவாங்க, எல்லாருமே நிறைய வந்து வாரிட்டு போவாங்க, நிறைய வாங்குவாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஆனால் இந்த இடத்துல நிறைய மற்ற சேல்ஸ்லாம் கூட நடக்கும். அது வந்து டேட்லாம் எனக்கு எப்போ அப்படின்றது தெரியாது. இது வந்து இவர் ஃபோட்டோ அந்த ரிலே அந்த ஃபீல்டில் இருக்கிறதால இது மட்டும் எப்போன்றது எங்களுக்கு அப்டேட் வந்துடும். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் போவோம். நான் எதுக்கு போவேன்னா மெயினாக அங்கே வந்து ஊறுகாய் ஊறுகாய் இருக்கும், அதை வாங்க போவோம். அங்கே வந்து ஊறுகாய் ஒன்று அந்த இடம் ஒன்று இருக்கும். இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் இருக்கும், அங்கே சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அது வாங்குறதுக்காகவே நான் மெயினாக போவேன். ஸோ அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தோம், வீடியோ எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. சில இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ பொருள் இங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ விஷயம் இதில் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்ட் சம்மந்தமான ரிலேட்டட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இது பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே விற்கும். அந்த வந்துட்டு ட்ரை ஃபே அந்த ஆயில் இல்லாமல் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்ல, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன டூல்ஸ், கிச்சன் டூல்ஸ் எல்லாம் ரொம்பலாம் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் வைப்பாங்க. ரேட்லாம் ரீசனபிளாக இருக்கும், வாங்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு இங்கே நான் வாங்கினது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் ஒர்த்து தான் சொல்லுவேன். அதாவது மோஸ்ட்லி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி மாப்பெலாம் கூட விற்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு டெமோ கொடுப்பாங்க. இன்னும் நீங்கள் என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் அந்த பக்கம் எப்போ போனாலும் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுறதுக்கு வந்து அப்பளமோ ஊறுகாவோ என்ன வச்சுருக்காங்களோ அதை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு வேணும்னா வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு நாலு வாட்டி போயிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு பசி ஆறிடும். நான் அதை சும்மா தான் சொல்கிறேன். நானும் அங்கே போயிட்டு ஊறுகாய் வாங்கலான்னு போனப்போ நிறைய ஊறுகாய் ஐட்டம்ஸ் இருந்துச்சு, எல்லாமே பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
இதில் வந்து புதுசாக சில ஊறுகாலாம் இருக்கும், நமக்கு அதுவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வாட்டி நாங்கள் என்ன ஊறுகாய் வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சிங்களாம் வந்துட்டு இஞ்சி புளி இஞ்சி மாங்காய் மா இஞ்சி அந்த ஊறுகாய் வாங்கி கேட்டாங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். எங்கள் அம்மா வந்துட்டு ஆவக்காய் ஊறுகாய் கேட்டாங்க, அவங்க வாங்கி அவங்க அவங்களுக்கு அது வாங்கி கொடுத்தேன். நான் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது அது என்னது மூங்கில் மூங்கில் குருத்துன்னு ஏதோ ஒன்று சொன்னாங்க, அதில் வந்து ஊறுகாய் போட்டிருந்தாங்களாம், அது வாங்கியிருந்தோம். அதே போல் இங்கே பாருங்கள், இது வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டு ரிலேட்டடாக இருக்கும்னு சொன்னல, அங்கே வந்து இந்த மாதிரி ஃபேஷன் ஷோ மாதிரி நடப்பா நடத்துவாங்க நடந்துட்டு இருப்பாங்க. அங்கே போய் நம்ம வீடியோஸ் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அங்கே வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுடைய ஒரு ஆல்பம் டிசைன் வாங்கணும், அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து சாப்பிட போயிட்டோம். அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டலுமே இல்லை. கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா சங்கீதா தான் இருந்துச்சு. சரி அங்கே போய் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நான் வெரைட்டி ரைஸு, இவர் வந்து சாம்பார் சாதம். நான் வெரைட்டி ரைஸ் என்ன நினச்சிட்டேன், இந்த மினி மீல்ஸ் வரும்ல அது நினச்சிட்டு வெரைட்டி ரைஸ் ஒன்றுன்னு சொல்லிட்டேன். பார்த்தா அன்னைக்கு வெரைட்டி ரைஸ் வந்து புளி சாதம் அதுதான் வந்து இருந்துச்சு. எனக்கு நார்மலாக புளி சாதம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால டிசப்பாயின்மெண்ட் கிடையாது. ஆனால் மினி மீல்ஸ் நான் எதிர்பார்த்தேன். ஸோ வெரைட்டி ரைஸ் வேறு மினி மீல்ஸ் வேறு அப்படின்றது எனக்கு அன்றைக்கி தான் வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. அடடா நம்ம இதை தானே கேட்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு எனக்கு பிடிச்ச புளி சாதம் ப்ளஸ் வந்து உருளைக்கிழங்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் போய் பார்த்தா இன்னுமே ஒரு மணி நேரம் ஆகும்ட்டாங்க. நெக்ஸ்ட் டே யாராவது உங்கள் ஃப்ரெண்ட் வருவாங்கன்னா அவங்க வாங்கிப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி அது ஓகே தான், ஏன்னா எவ்வளோ நேரம் நம்ம அங்கே இருக்க முடியும். நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பென்ட்ரைவில் தான் காப்பி பண்ணி கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து டைம் எடுத்துக்குது. ஸோ அதனால் டைம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து ஊறுகாய் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.